ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்ற காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருமே ஆங்கில புத்தாண்டை பார்த்துட்டீங்க. இப்ப பார்க்கக்கூடிய பலன் தமிழ் புத்தாண்டு. ஒரு தமிழனா பிறந்தால் தமிழ் புத்தாண்டு அனைவருமே எதிர்பார்ப்பாங்க. இது எல்லாருமே பார்க்கக்கூடிய பலன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த வருஷம் எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போகுது. ஃபர்ஸ்ட் இந்த வருஷத்துடைய பேர் என்னங்க? அதாவது விசுவாசு வருடம். இந்த வருஷம் வந்து இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா குரோதி வருடம், இது வந்து விசுவாசு வருடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேர்லயே பாருங்க நிறைய அர்த்தம் இருக்கு பாருங்க. இந்த வருஷத்துல யார் ராஜா வரார்? சூரிய பகவான் ராஜா வராருங்க. இது மிகப்பெரிய ஒரு யோகம். அப்ப சூரிய பகவான்னா என்ன? நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய இந்த வருஷத்துல அதிகமா இருக்கும். வெப்பநிலை அதிகமா இருக்கும். அரசாங்க அரசியல நிறைய விஷயங்கள் மாற்றம் வரலாம் இந்த வருஷத்துல. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடான விஷயம் நிறைய நடக்கும். நிறைய எல்லாமே நேர்வழியில மட்டும் போகக்கூடிய அமைப்பு இந்த வருஷத்துல கண்டிப்பா உண்டு. இதான் இந்த வருஷத்துடைய பலன். பொதுவா பாருங்க, இந்த பன்னெண்டு ராசிக்கும் இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுதுன்னு பார்ப்போம். ஏன்னா நிறைய பேர் குரு சுக்ரன் டிவி சேனலுக்கு, நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி கால புருஷனுடைய பதினோராவது ராசி தான் இந்த கும்பராசி. இதுலயுமே பாருங்க, கும்பராசிக்காரங்க ஒரு தன்மானத்தோட இருப்பாங்க. கும்பராசிக்காரங்க எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. கும்பராசிக்காரங்க எல்லா விஷயத்திலையும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் இந்த கும்பராசிக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். கும்பராசியுடைய தன்மை தான் பயங்கரமா ஒரு டேலண்டான குணம் கும்பராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. தன்மானம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி எல்லாமே பாருங்க இந்த கும்பராசிக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஒரு புத்திசாலி குணம், ஒரு டேலண்டான குணம் எல்லாமே பாருங்க கும்பத்துக்கிட்ட நம்ம எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா இவங்க மாதிரி யாரும் அறிவா சிந்திக்க முடியாது. எல்லாமே பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க. ஒரு விஷயம் முடிவு பண்றதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. இதாங்க கும்பத்துக்கிட்ட பிடிச்சது. ஒரு விஷயத்தை அடையணும்னா கண்டிப்பா அந்த விஷயத்தை அடையணும் அடையணுங்கிற சிந்தனை மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு பலன் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பலன் தான் இது. எல்லாமே ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுயஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க ஒரு துல்லியமான பலனா கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா இந்த வருட பலன் பாருங்க, பொதுவாக இந்த மூன்று நான்கு கிரகத்தை மையம் வச்சுதான் எடுப்பாங்க. ராகு, கேது, சனி பகவான், குரு பகவான், இந்த கிரகம் தான் அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. அப்ப இவர் மையமா வச்சுதான் எடுக்க முடியும். இந்த இந்த வருஷத்துல ராஜா பாருங்க சூரிய பகவான் வர்றாரு. இந்த வருஷத்துடைய பேரு விசுவாசு வருடம். இந்த வருஷத்துடைய பேரு பொதுவா பாருங்க, இந்த வருஷம் சூரியன் ராஜாவா இருந்தாலும் நட்சத்திரத்தை எந்த இந்த வருஷம் எப்படி பிறகுன்னா சுவாதி நட்சத்திரத்துல பிறகுது இந்த வருஷம். துளாராசியில பிறகுது இந்த வருஷம். லக்னம் கும்ப லக்னம் வருது. லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல பாருங்க சுக்கிரன், புதன், சனி பகவான், ராகு பகவான், நாலு கிரகம் ஒரே இடத்துல இருக்கும். எல்லாமே பாருங்க ஒரு கூட்டணியா இருக்கும் பாருங்க. ரெண்டாம் இடத்துல எல்லாமே ராகுவுடைய ஆதிக்கம் இந்த வருஷத்துல அதிகமா இருக்கும். அதாவது அந்நிய கெமிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அதிக செலுத்தும். ராகுனா என்ன, ஒரு பிரம்மாண்டம், அதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் நிறைய பேருக்கு இருக்கலாம். நிறைய ஒரு விஷயங்கள் வெளிநாடு வெளியூர் விஷயங்கள் நிறைய இருக்கலாம். கெமிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயம் அதிகமா இருக்கும். பெட்ரோலியம், அந்நிய திரவ பொருட்கள் எல்லாமே விலை கூடும். இந்த கலப்பட சம்பந்தப்பட்ட எந்தெல்லாம் பொருள்லாம் இருக்கோ அதெல்லாம் அதிகமா விலை ஏறக்கூடிய அமைப்புகள், நகை அதிகமா விலை ஏறக்கூடிய அமைப்புகள், மழை அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே இந்த வருஷத்துல பயங்கரமா இருக்கும். ஏன்னா சூரியன் ராஜா, அப்ப அரசியல் அரசாங்கம் நிறைய ஒரு விஷயம் மாற்றங்கள் இது எல்லாமே நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்கும். காவல் யூனிஃபார்ம் போட்டவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா அந்த மருத்துவர்கள், இது சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய பேருக்கு வெற்றியா வரலாம், நிறைய பேருக்கு ஒரு சில தோல்வியாலும் வரலாம். நிறைய ஒரு விஷயம் இந்த வருஷத்துல நம்ம பார்க்கலாம். இந்த வருடம் பயங்கரமான ஒரு வருடம், அது நல்ல ஒரு வருடமாக இந்த வருஷம் கண்டிப்பா நம்ம எடுத்துக்கணும். பொதுவா பாருங்க, இந்த கும்பத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன் இந்த வருஷம் கொடுக்க போகுது, இதா இதுக்கான பலன் தான் இது. இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, நட்சத்திர பலன் நான் கொடுக்குறேன் இந்த வருஷத்துல. பொதுவா பாருங்க, இந்த வருஷத்துல பாருங்க உங்களுக்கு சனி பகவான் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்காரு, இது சூப்பரான யோகம். உங்க ராசியிலே ராகு பகவான் வந்திருக்காரு, இது அதை விட சூப்பரான யோகம். அடுத்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கு. எந்த கிரகமே கெட்ட இடத்துல இல்ல. கும்பராசியை பொறுத்தவரை எந்த கிரகமே கெட்ட இடத்துல கிடையாது, நிறைய நல்ல இடத்துல இருக்குது. இவங்களுக்கு பாத சனி ஏழரை சனியில அஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்குது, அவ்வளவுதான். இந்த பாத சனி நல்லதா கெட்டதா? எப்படிங்க நல்லதா கெட்டதா? ஏழரை சனி அறவே பாதிக்காங்கிற எழுது நம்ம வார்த்தையை நம்ம சொல்லலாம் கும்பராசி இந்த வருஷம் மட்டும். ஏழரை சனியில கடைசி வருஷம் இவங்களுக்கு கொடுத்துட்டு போவாரு, பாதிப்பு இருக்காது. அது காரணம் நான் சொல்றேன். ஏன்னா இந்த வருஷத்துல பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதியே ரெண்டாம் இடத்துல போய் வருமானத்தை போய் உட்கார்ந்துருக்காரு. அது இல்லாம குருவுடைய பார்வை இருக்கு, குருவுடைய வீட்டுலதான் சனி பகவான் இருக்காரு. அதனால இந்த வருஷம் பாதிக்கவே பாதிக்காது கும்பராசி. விரய சனி சென்ம சனி அஞ்சு வருஷம் எடுத்து பாருங்க. உங்க உங்களுடைய பின் வாழ்க்கை அஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி எடுத்து பாருங்க, எவ்வளவு ஒரு விஷயத்த நீங்க சந்திச்சிருப்பீங்க, எவ்வளவு ஒரு பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க, எவ்வளவு அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க, எவ்வளவு ஒரு வேலையில தடையில எவ்வளவு பிரச்சனையை பார்த்திருப்பீங்க, எவ்வளவு பேரு படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மை இருப்பீங்க, எவ்வளவு பேர் மருத்துவ செலவு பண்ணிருப்பீங்க, எவ்வளவு பேர் உடம்புல ஆப்ரேஷன் பண்ணிருப்பீங்க. இதெல்லாம் நான் சொல்லலாம், கண்டிப்பா சொல்லலாம், நிறைய பேருக்கு. அப்ப இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தது யாருன்னா கண்டிப்பாக நம்ம என்ன சொல்லணும் பாத்தீங்கன்னா இந்த கும்பராசியை சொல்லலாம், யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லாத நபர்கள் எல்லாத்தையும் எடுத்து பார்த்துக்குங்க. சனி திசையோ இல்ல சனி புத்தியோ வந்திருந்தால் நான் சொன்ன அந்த அஞ்சு வருஷம் எல்லா விஷயத்திலும் பொருளாதாரத்திலும் சரி, வருமானத்திலும் சரி, படிப்பு கல்வியும் சரி, வேலையிலும் சரி, தொழிலும் சரி, எல்லாமே டவுன் பண்ணி விட்டாரு. இதை நான் எல்லாத்துக்கும் சொல்லலைங்க. ஒரு சில ஜாதகத்துல சரியில்லைன்னா ஒரு சில தடைகளை இவங்க சந்திச்சுதான் ஆகணும். கும்பத்து இதோடைய தலை விதி. ஆனா இந்த வருஷத்துல மத்த கிரகங்கள் பாதிப்பு இல்லை, ராகு கேதால உங்களுக்கு பாதிப்பு இல்லை. உங்க ராசியில ராகு தான் உட்காந்துருக்கு. அப்போ உங்களுடைய எண்ணங்கள் இப்ப என்னமா ஓடும்? ராகு மேக்சிமம் உங்க ராசிக்கு வந்துட்டாருன்னா பயங்கரமா எதுலயாச்சும் நம்ம முன்னேறணும்டா அப்படிங்கிற சிந்தனைக்குள்ள மைண்ட்ல வந்துருவீங்க. இதான் உங்களுடைய மைண்ட்ல திங்க் பண்ணிட்டே இருப்பீங்க. இதுலயுமே பெருசா நம்ம சாதிக்கணுங்கிற எண்ணங்கள் மைண்ட்ல ஓட ஆரம்பிச்சிடும். அடுத்து ரெண்டாம் இடத்துல சனி இருந்துட்டாவே பொருளாதார வருமானத்துல நம்ம பெருசா சாதிக்கணும் அப்படின்னு வரும். இப்ப குருவுடைய பார்வை பார்க்கதா கண்டிப்பா பாருங்க, வருமானம் பொருளாதாரம் எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வந்தாலும், தலைக்கு மேல பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவை ஏதோ ஒரு மனிதன் மூலமா, ஏதாச்சும் ஒரு மனிதன் மூலம் உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு ஆயிரம் கடன் இருக்கு, எனக்கு கடன் தாங்க முடியல அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா அந்த கடன் பிரச்சனைக்கு இப்ப ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார் இந்த வருஷத்துல. குரு பாக்குறாரு, அவ்வளவுதான் முடிஞ்சு. அப்ப ஏதோ ஒரு வகையில கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை எல்லாத்தையும் சரி பண்ணுவாரு. கடன் வாங்கி இடம் வாங்குவாரு. நல்லா பாருங்க, இந்த வருஷத்துல கடன் வாங்கி இடம் வாங்குவார், வீடு வாங்குவார், வண்டி வாங்குவார், வாகனம் வாங்குவார். இது எல்லா யோகமும் சூப்பரா இருக்கும், பர்ஃபெக்டா அமையுது. இதுல எந்த ஒரு தடையும் அந்த வருஷத்தை சொல்ல மாட்டேன், பாதிப்பை சொல்ல மாட்டேன். எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது கும்பராசி. அப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் வரும். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். நகையோ ஏதாச்சும் ஒரு பணமோ ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு வரலாம் இந்த வருஷத்துல மட்டும் பாருங்க. நிறைய பேருக்கு வரலன்னா நிறைய பேருக்கு வரக்கூடிய அமைப்பும் கண்டிப்பா அமையும். அதே மாதிரி பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இதெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பீங்க இந்த நேரத்துல பாத்துங்க. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு. உங்க அஞ்சாம் இடத்துல குரு இருந்து உங்க ராசியை ஒன்பதாம் பார்வையா சிறப்பு பார்வை கொடுக்குறாரு. அப்ப குழந்தை கிடைக்காதவங்களாம் குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தை மட்டும் இல்லைங்க, கலை சம்பந்த ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். கமிஷன் சம்பந்தப்பட்ட வியாபாரம் சூப்பரா இருக்கும். இது எல்லாமே பாருங்க சூப்பரான ஒரு யோகத்தை கொடுத்துருவாரு. அப்ப பாருங்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை எதுவுமே இருக்காது. பாருங்க நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே சூப்பரா இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயம், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கைகூடி வரும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல குரு இருக்காரு. காதல் திருமணம் கைகூடி மனசுக்கு பிடிச்சு கண்டிப்பா திருமணம் பண்ணக்கூடிய அமைப்புலாம் வரும். வெளிநாடு வெளியூர் யோகம், அதே மாதிரி பாருங்க இடம் விட்டு இடம் போறது எல்லாமே சூப்பரா இருக்கும். தந்தை தாயோடைய உறவு சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க தொழில பயங்கரமா சாதிப்பீங்க. தொழிலை எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு தொழில நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். பெருங்கொண்ட பணம், இன்கம், வருமானம் சூப்பரா இருக்கும். கமிஷன் வியாபாரம், பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம் இது மாதிரி நான் பாருங்க சூப்பரா இருக்கும். நிறைய பேர் இந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங் ஃபீல்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஐடிஐ ஃபீல்டு, அப்புறம் மருத்துவத்துறை, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கல்வி சார்ந்த துறை, இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு செழிப்பா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்கும். பெரிய பெரிய கல்வி நிறுவனம் இது எல்லாமே பட்டையை கிளப்புவாங்க. மெயினா பெட்ரோலியத்துறை, நான் சொன்ன அந்த கலப்பட சம்பந்தப்பட்ட தொழில், அரசியல்வாதி, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம். நிறைய பேருக்கு அரசாங்க வேலை எழுதுனா இப்ப மாணவ மாணவிகள் நிறைய பேர் எழுதுங்க. கும்பராசிக்காரங்க நிறைய பேர் ஃபர்ஸ்ட்ல வருவாங்க. அரசாங்க அரசியல் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். பர்ஃபெக்டா ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும். அப்ப அரசாங்க அரசியலுக்கு நான் எந்த ஒரு தடையும் சொல்ல மாட்டேன். நல்ல ஒரு டைம் வேலை செய்து கண்டிப்பா நீங்க மூவ் பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அதாவது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு டைம் இருக்குது. அரசாங்க அரசியலுக்கு சொல்றேன், நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கையும் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு கிடைக்கலாம். ஜாதகத்துல தசாபதி இருந்தால் லாட்ரி யோகம் கண்டிப்பா அமையக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். பொருளாதாரத்தை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். மெயினா பெண்களுக்கு எல்லா காரியமும் வெற்றி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்த எதுவுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடியமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அவிட்டத்துல நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு மூணு மாசம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஏன்னா செவ்வாய் நீசமா இருந்தார். இவங்களுக்கு பாருங்க, தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், நிறைய ஒரு தடைகள் தாமதம் எல்லாமே பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இனிமே பார்க்க மாட்டாங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்பு, கல்வி சார்ந்த, உத்தியோகத்துல உயர் பதவி சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே பயங்கரமான ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அந்த அவிட்டத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு காலகட்டத்தை கண்டிப்பா அமைச்சே கொடுப்பார். மெயினா ரியல் எஸ்டேட் பிசினஸ், மருத்துவத்துறை, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரி ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சதயநட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே பிரம்மாண்டமா சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். உங்களுடைய சிந்தனை எல்லாமே சூப்பரா இருக்கும். அறிவு ஆற்றல் நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு, கல்வி, வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்பத்துல நல்லா ஒரு சுபகாரியங்கள், சுப செலவுகள் எல்லாமே மாற்றக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். வெளிநாடு வாழ்க்கை, வெளியூர் வாழ்க்கை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். வண்டி, வாகனம், பூமி வாங்கக்கூடிய யோகங்கள் எல்லாமே பர்ஃபெக்டா அமையக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். அதாவது இந்த சதயநட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த புரட்டாதி பிறந்தவங்க எல்லாமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை வருது. வண்டி, வாகனம், வீடு, வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்பு, கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்துல உயர் பதவி சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க எந்த ஒரு பாதையா இருந்தாலும் சரி, இனிமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு இந்த புரட்டாதி செலவுக்கு பிறந்தவங்களுக்கு ஒரு பொன்னான நேரமா கண்டிப்பா அமையும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, நிறைய செலவை பார்த்தீங்க, நிறைய தடையை பார்த்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு ராஜா ராஜ ஒரு பாதை அமையக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். நகை கடை வச்சிருக்கவங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் சரி நல்ல ஒரு லைஃப்ல சூப்பரா செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையுது. ஆனா வீட்டுல சுபகாரியம் சுப செலவு அதிகமா இருக்கும். அதிகமா அந்த கும்பராசியை பொறுத்தவரை இந்த வருஷத்துல நல்ல ஒரு பலனை பார்க்கக்கூடிய ஒரே ராசி தான் இந்த கும்பராசியை கண்டிப்பா இந்த வருஷத்துல அமையும். வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன் கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள புத்தாண்டாகவே அமைகிறது.